Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது வாட்ச் என்கிற தமிழ் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் யூடியூப்ல அவைலபிளாக இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ ஸ்டோரி ரைட்டராக இருக்காரு. இவரோட அப்பா எக்ஸ் மிலிட்ரி மேன். இவருக்கு போலீஸ் ஆஃபீஸராக ஆகணும்னு ஆசை இருக்கு. இவர் ஒரு பென்டிரைவை ஒருத்தர்கிட்ட கொடுக்கறதுக்காக கார்ல போயிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல ஒரு ரிப்போர்ட்டர் இவர்கிட்ட லிஃப்ட் கேட்கிறாரு. ஹீரோவும் அவருக்கு லிஃப்ட் கொடுக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா டிராவல் பண்ணும்போது அந்த ரிப்போர்ட்டர் ஹீரோ கிட்ட மெடிக்கல் மாஃபியா பத்தின ஃபைல் என்கிட்ட இருக்கு, அதை கொடுக்கறதுக்கு தான் போயிட்டு இருக்கேன்னு சொல்றாரு. இதுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட்டர் இறங்க வேண்டிய இடத்துல இறங்கிருந்தாரு. அவர் இறங்குனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவர் கொண்டு வந்த மெடிக்கல் மாஃபியா சம்பந்தமான ஃபைலை கார்லயே விட்டுட்டு போயிட்டாருன்னு. அதை எப்படியாவது ஹீரோ போலீஸ் கிட்ட கொடுக்கலாம்னு நினைக்கும் போது அந்த மெடிக்கல் மாஃபியா குரூப்பை சேர்ந்தவங்க ஹீரோவை அடிச்சு கடல்ல தூக்கி போட்டுருந்தாங்க. இதுக்கப்புறம் ஹீரோவுக்கு யாரோட முகமும் ஞாபகம் இல்லாம போயிருது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஹீரோ அந்த மெடிக்கல் மாஃபியா குரூப் பண்ற தப்பெல்லாம் தடுத்து நிறுத்தினாரா இல்லையா, இவருக்கு எதனால யாரோட முகமும் ஞாபகம் இல்ல, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை விஜய் அசோகன் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல கிறிஸ்குமார், சஃப்ரினா ஆலம், மேத்யூ வர்கீஸ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்தோட ஹீரோ யாரை பார்த்தாலும் அவங்களோட முகத்தை அப்படியே வரையக்கூடிய டேலண்டான பர்சனா சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்தோட கிளைமேக்ஸ்ல உள்ள ட்விஸ்ட் ஓரளவு ஓகேவா இருக்கு. படத்துல மெடிக்கல் மாஃபியா சம்பந்தப்பட்ட சீன்ஸ்லாம் என்கேஜ்டா இருக்கு. படத்தோட பிஜிஎம் சினிமாட்டோகிராஃபி ஓகேவா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ் படம் ஸ்லோவா இருக்கு. படத்துல உள்ள சில சீன்ஸ்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்து பழக்கப்பட்டதாகவும் ப்ரெடிக்டபிளாகவும் இருக்கு. படத்தோட ரேட்டிங்கை இன்னுமே பெட்டரா பண்ணிருக்கலாம். படத்துல உள்ள சண்டை காட்சிகள்லாம் படத்தோட டியூரேஷனை இன்க்ரீஸ் மட்டும் தான் பண்ணிருக்கு. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான கிரைம் த்ரில்லர் மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.